Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி அல்வா. இந்த அல்வா பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போதும். அப்படியே வாயில் போட்டதும் ஜெல்லி மாதிரி கரைஞ்சி போயிடும். பிள்ளைங்க ஜெல்லி கேட்டால் கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். மற்ற அல்வா மாதிரி நேராகாது. அடுப்பில் வச்சதும் சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ராகி ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ராகி மாவில் கூட செய்யலாம். மாவில் எப்படி செய்கிறதுன்னு இடையில டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இதோடவே மூணு அல்லது நாலு ஏலக்காய் வாசனைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இருநூற்றி ஐம்பது எம்எல் கப் அளவில் ஒரு கப் தண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான காட்டன் துணியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட ரொம்ப மெலுசான வடிகட்டி இருந்தால் கூட வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். திரும்ப ஒரு வாட்டி மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கப் ராகி பால் இருக்குது. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது தடவையாக வடிகட்டினதுக்கப்புறமா முழுசும் இதில் இருக்கக்கூடிய பால் வந்திருக்காது. இந்த மாதிரி துணியை கொஞ்சம் லூஸாக பிடிச்சிட்டு கைகளால் இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட முழு ராகி இல்லை, ராகி மாவு எடுத்தீங்கன்னா இதே மெத்தடில் தான் ராகி பால் எடுக்கணும். முதல்ல ரெண்டு கப் தண்ணி சேர்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா திரும்ப ரெண்டு கப் தண்ணி சேர்த்து இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதால மீதி இருக்கக்கூடிய ராகி பால் எல்லாமே வந்துடும். ரெண்டு கப் அளவு ராகி பால். முழுசும் ராகி பால் எடுத்தாச்சு. இதில் சக்கை மட்டும்தான் இருக்குது. இது தேவையில்லை, அப்புறப்படுத்திடலாம். முதல்ல ரெண்டு கப் ராகி பால், அதுக்கப்புறமா ரெண்டு கப், மொத்தத்தில் நாலு கப் அளவு ராகி பால் இருக்குது. திரும்ப மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவு துருண தேங்காய், ஒன்றரை கப் அளவு தண்ணி, ஓரளவு விழுத அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. சின்ன தோரம் உள்ள வடிகட்டி அல்லது காட்டன் கிளாத்தில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா திரும்ப ஒரு வாட்டி அரை கப் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன், திரும்ப தண்ணி சேர்க்கலை. நாலு கப் ராகி பால், ஒன்றரை கப் தேங்காய் பால், மொத்தத்தில் அஞ்சரை கப் அளவு இருக்குது. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பேனுக்கு மாற்றிக்கலாம். கூடுதலாக அடிக்கனமான பேன் அல்லது நான்ஸ்டிக் பேனில் செஞ்சிங்கன்னா செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி இதில் ஒன்றரைலேருந்து ரெண்டு கப் அளவு நாட்டு சர்க்கரை அல்லது மண்டை வெல்லம். மண்டை வெல்லம் எடுக்கிறதா இருந்தால் தூசி துரும்பதாக இருக்கும். பாகு காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவு நாட்டு சர்க்கரை சரியான அளவாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் குறைவாக தேவைப்படுதுன்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி கூட பயன்படுத்திக்கலாம். மிதமான தீயில வச்சு கலந்து விட்டுட்டே இருந்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆனதுமே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். தீயை மிதமான தீயில வச்சுட்டே கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டியாகி வந்துடும். அடி பிடிக்காமல் கலந்து விட்டுட்டே இருந்துக்கோங்க.
அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஓரளவு கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். நெய் அதிகம் சேர்க்க பிடிக்கும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்காம கூட செய்யலாம். நெய் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். நான் இப்போ தீயை ஒரு நிமிஷம் அதிகப்படுத்தி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த டின்னுக்கு மாற்றிக்கலாம். ஏதாவது நெய் தடவின பாத்திரம் அல்லது பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வாழையில எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஃப்ரீசரில் வைக்க வேண்டிய தேவையில்லை, சும்மா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா போதும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வரும். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி பீஸ் போட்டுடலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பார்க்குறதுக்கு அப்படியே மினுமினுன்னு ஜெல்லி மாதிரி இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ராகி பால், தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஆறு மாதம் ஆன குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அப்படியே ஜெல்லி மாதிரி இருக்குது. பிள்ளைங்க ஜெல்லி கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.